Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டின் வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது, எந்த கிழமையில வருது, நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மிகவும் ஒரு புகழ்பெற்ற வருடந்தோறும் அனைவரும் எதிர்பார்த்து வழிபாடு செய்கின்ற ஒரு நாள்னா பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். அன்றைய தினம் பெருமாள் மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு கடவுளையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும் வாழ்க்கையில. எந்த தெய்வம் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வைகுண்ட ஏகாதசி என்னைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மாதந்தோறும் 2 ஏகாதசி வரும். இப்போ வருஷத்தில் மொத்தம் 25 ஏகாதசிகள் வருவது வழக்கம். மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்ன மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்தமான மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி எல்லா ஏகாதசிகளிலும் மிக மிக முக்கியமானது. இதை அனைத்து மக்களுமே கடைபிடித்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த நாளை தான் நாம் வைகுண்ட ஏகாதசி விரதம்னு நாம் மக்கள் அனுஷ்டித்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்குது. ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லவே இல்லை. அதிலும் மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி ரொம்ப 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 முக்கியமானது. விஷ்ணுவை வேண்டி வழிபாடு செய்யறதுல இந்த விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த ஏகாதசி விரதம், இந்த விரதத்தை நாம் கடைபிடித்து முறையாக கடைபிடித்து பெருமாளுக்கு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது என்றென்றைக்குமே ஒரு புகழ் கிடைக்கும். பதவி உயர்வு, கல்வியில மேன்மை, ஞானம், செல்வம் அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய விரதம்னா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் தாங்க. அனைவரும் தவறாமல் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கொடுக்கும்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு உகந்த பண்டிகைனா இந்த வைகுண்ட ஏகாதசி தான். அன்றைய நாள் அனைத்து பெருமாள் ஆலயங்களிலுமே சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். பரமபத வாசல் வழியாக சென்றால் முக்தி கிடைப்பதோடு இம்மை வாழ்வுக்கு தேவையான அனைத்து செல்வங்களுமே கிடைக்கும். வைகுந்தத்தில் வாசம் செய்யும் பெருமாள் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு 33 கோடி தேவர்களும் அருள் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மக்கள் அனைவரும் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளை முறையாக கடைபிடித்து வழிபாடு செய்யறதுனால ரொம்ப ரொம்ப நன்மை உண்டாக்கும். குடும்பத்தில் என்றென்றைக்குமே ஒரு மேன்மை முன்னேற்றம் உண்டாகும்.
திருமாலின் சக்தி ரூபத்தை ஏகாதசி திதியில் மார்கழி மாதத்தில் வணங்கினால் வைகுந்த பதவிக்கு நிகரான அளவில்லாத செல்வம், புகழ், கல்வி, இன்பம், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் பெற்று வாழ்வார் அப்படின்னு உண்மையான ஒரு செய்தி இது. மாதம் மாதம் வரும் அனைத்து ஏகாதேசியிலுமே விரதம் ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருப்பது பிறவி துயர் நீங்கி வைகுண்ட பதவியை அடைவார்னு உண்மையான ஒரு உண்மை. இப்போ வருடம் முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசியை தவறாமல் நீங்கள் அந்த ஒரு நாளாவது கடைபிடிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ அன்றைய நாள் என்ன பண்ணணும்? வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு காலையிலே எந்திரிச்சிடணும். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அன்றைய ஒரு நாள் தானே நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். அன்றைய காலையிலே எழுந்து வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு வீட்டில் திருமால் படத்துக்கு முன்பாக அமர்ந்து நெய்விளக்கு ஏற்ற வேண்டும். பசு நெய்யால் திரி போட்டு, பஞ்சு திரி போட்டு 2 தீபம் ஏற்றி நீங்கள் வீட்டு வாசலை நல்லா சுத்தம் செஞ்சு வண்ண கலர் கோலம் போட்டுட்டு அன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். ஏகாதசி என்று விரதம் இருந்து துவாதசியில் விரதத்தை முடிப்பாங்க. அது மட்டுமல்லாமல் அன்றைய இரவு முழுவதும் கண் விழித்து விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணுவோட பாடல்கள், ரங்கநாதருடைய ஸ்துதி இது எல்லாமே படிப்பது ரொம்ப ரொம்ப நன்மை உண்டாக்கும். இப்போ இந்த 2025 வைகுண்ட ஏகாதசி எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆண்டின் வருடத்தின் தொடக்கம் இறுதின்னு 2 வைகுண்ட ஏகாதசி வருது. இப்போ இந்த வருஷத்திலேயே 25 ஏகாதசி வரை இருக்குது. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியாக இந்த வைகுண்ட ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுது. இப்போ 2025ஆம் ஆண்டு முதல் வைகுண்ட ஏகாதசி தேதி எப்பனா ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில வருதுங்க. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கு தொடங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 மணி வரை ஏகாதசி திதி இருக்குது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த திதி கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வருவது மிகவும் கூடுதல் பெற்ற நாள்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை perumal vallipadu, அது மட்டுமல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதை அற்புதமான விரத நாள்னே சொல்லலாம். அதனால அதிசக்தி வாய்ந்த நல்ல ஒரு விரதம் இருந்து தெய்வங்களை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நல்ல அவ்வளவு புகழ்பெற்ற வாழ்க்கை அமையும். அது மட்டுமல்லாமல் திருமாலையும் வழிபாடு செய்யுங்க, முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நல்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது நமக்கு என்றென்றைக்குமே கோடி கோடி புண்ணியத்தை அள்ளித்தருவதோடு செல்வ செழிப்பான வாழ்வு அமையும். நன்றி.